Vijay TV தொகுப்பாளினி Priyanka Deshpande சீரியல் தயாரிப்பாளரான Vasi என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்களது திருமணம் குறித்த தகவல்கள் முன்கூட்டியே எதுவும் வராததால் இவர்களின் திருமண புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இணையத்தில் வேகமாக பரவி ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளித்துள்ளது. இப்படியான நிலையில் இவரது முன்னாள் கணவர் குறித்த கேள்வி பலருக்கும் எழுந்து வருகிறது. இந்நிலையில் இவரது முதல் திருமண வாழ்க்கை குறித்து Priyanka இதற்கு முன்பு ஒருமுறை பேசியுள்ளார். Priyanka deshpande கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக தொகுப்பாளினியாக உள்ளார். விஜய் டிவியில் தற்போது மிகவும் முக்கியமான தொகுப்பாளினியாக இவர் இருக்கிறார். இவரும் மாகாபாவும் இணைந்து ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினால் ரசிகர்களுக்கு நேரம் போவதே தெரியாது என கூறலாம். அதேபோல் பல நிகழ்ச்சிகளை அவர் தனியாக தொகுத்து வழங்கியுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மட்டுமில்லாமல் இவர் பல படங்களின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள், விருது வழங்கும் நிகழ்ச்சிகள் என பலவற்றை தொகுத்து வழங்கி வருகிறார். தன்னை எவ்வளவு கலாய்த்தாலும் பிரச்சனை இல்லை, மக்கள் சிரித்தால் போதும் என்ற மனநிலையில் அவர் இருப்பதாலே இவருக்கு ரசிகர்கள் அதிகம். இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு பிரவீன்குமார் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்களின் திருமணத்திற்கு மாகாபா ஆனந்த் சென்றிருந்தார். இவர்களின் திருமண வாழ்க்கை ஆரம்பத்தில் சந்தோஷமாக தான் சென்றுள்ளது. அதன் பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக இருவருக்கும் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டதால் இருவரும் கடந்த 2022ஆம் ஆண்டு பிரிந்து விட்டார்கள் என கூறப்படுகிறது. அதன் பிறகு Priyanka விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது ஃபேமிலி வட்டாரத்தில் நடத்தப்படும் ஃப்ரீ டாஸ்கின் போது பிரவீன்குமார் கலந்து கொள்ளவில்லை. Priyanka வின் அம்மாவும் தம்பியும் மட்டுமே கலந்து கொண்டனர். இப்படியான நிலையில் ஒருமுறை தனது முன்னாள் கணவர் குறித்து பேசும்போது, இந்த ஆண்களுக்கு என்ன டேஸ்ட் என்றே தெரியவில்லை, எப்போது பார்த்தாலும் தன்னுடைய நண்பர்களுடன் வெளியில் போவதை சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எப்போதுமே பொண்டாட்டியை கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என நினைக்க மாட்டார்கள் போல. பொண்டாட்டிங்க ஊருக்கு போயிட்டா கூட என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு அவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் போட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நான் இருப்பதை கூட மறந்து பேசிகிட்டு இருக்காங்க என பேசியிருந்தார். இது போன்ற காரணங்களும் Priyanka தனது முன்னாள் கணவரை பிரிய முக்கிய காரணங்களில் ஒன்றாக இருக்குமா என்ற கேள்வி தற்போது பலருக்கும் எழுந்து வருகிறது. அதேபோல் 15 ஆண்டுகள் தொகுப்பாளினியாக உள்ள Priyanka விற்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அப்போது அவரது தாயார் மேடை ஏற்றப்பட்டார். Priyanka வின் தாயார் பேசும்போது, Priyanka தனது வாழ்க்கையில் ஏற்கனவே செய்த தவறை போல மறுபடியும் செய்யக்கூடாது, சரியான ஒன்றை தேர்வு செய்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏற்கனவே செய்த தவறால் நான் ரொம்பவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். இனிமேல் இப்படி நடக்கக்கூடாது என நம்புகிறேன் என கூறினார். அதற்கு Priyanka deshpande அழுது கொண்டே தலையசைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் டிவியில் தற்போது ஒளிபரப்பாகி வரும் ரியாலிட்டி ஷோக்களில் மக்கள் மத்தியிலும் ரசிகர்கள் மத்தியிலும் மிகவும் வரவேற்பை பெற்ற நிகழ்ச்சிகளில் ஒன்றாக ஸ்டார்ட் மியூசிக் நிகழ்ச்சி உள்ளது. மக்கள் மத்தியில் எப்போதும் மிகவும் பிடித்த நிகழ்ச்சியாக இது இருக்கிறது. அதற்கு காரணம் Priyanka தான். சின்னத்திரை பிரபலங்கள் தொடங்கி வெள்ளித்திரை பிரபலங்கள் என பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சி மட்டுமில்லாமல் இவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருகிறார். இப்படியான நிலையில் நேற்று மாலை முதல் Priyanka குறித்த புகைப்படங்களும் வீடியோவும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. அது Priyanka தேஷ்பாண்டாவின் திருமண புகைப்படங்கள் தான். Priyanka deshpande தற்போது இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுள்ளார். இது பலருக்கும் இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
அவர் சீரியல் தயாரிப்பாளர் Vasi என்பவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்களின் திருமணம் தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. தனது திருமண புகைப்படங்களை அவரே தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இவர்களின் திருமண வீடியோவில் தொகுப்பாளினி Priyanka தேஷ்பாண்டேவின் அப்பா புகைப்படம் மணமேடையில் இருப்பது தெளிவாக தெரிகிறது. Priyanka வின் அப்பாவான தேஷ்பாண்டே Priyanka சிறுவயதில் இருக்கும்போதே மறைந்து விட்டார் என கூறப்படுகிறது. இதனால் இவரது திருமணத்தில் Priyanka வின் அப்பாவான தேஷ்பாண்டேவின் புகைப்படம் மணமேடையில் வைக்கப்பட்டுள்ளது. இதனை பார்த்த இணையவாசிகள் தனது அப்பாவின் ஆசீர்வாதம் தனக்கு தேவை என்பதால் தான் தனது அப்பாவின் புகைப்படத்தை மணமேடையில் Priyanka வைத்துள்ளார் என கூறியுள்ளார்கள். Priyanka கழுத்தில் Vasi தாலி கட்டிய பின்னர் மிகவும் எமோஷனலான Priyanka ஆனந்த கண்ணீர் சிந்தினார். குறிப்பாக தனது கணவர் வசியை மிகவும் எமோஷனலாக பார்த்து அழுதார். Priyanka அழுவதை பார்த்ததும் அவரை தேற்றுவதற்கு Priyanka வின் நெற்றியில் முத்தம் வைத்தார் Vasi. இருவரும் அன்பை பரிமாறிக்கொள்ளும் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் இந்த வீடியோவை பார்த்த பல இணையவாசிகள் லைக்குகளையும் புதுமண தம்பதிகளுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இதே போல இன்பமாகவும் ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலாகவும் இருக்க வேண்டும் எனவும் கூறி வருகிறார்கள். Priyanka வின் முதல் திருமண வாழ்க்கை எதிர்பார்த்ததை போல் சிறப்பாக அமையவில்லை. இதனால் Priyanka வின் அம்மாவும் சகோதரரும் மிகவும் வருத்தத்துடன் இருந்தார்கள். இது தொடர்பாக Priyanka வின் அம்மா நிகழ்ச்சி ஒன்றில் மிகவும் வருத்தமாக பேசியிருந்தார் என. இப்படியான நிலையில் Priyanka சீரியல் தயாரிப்பாளர் வசியை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுள்ளது அவர்களது குடும்பத்தினருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அவரது தாயார் மிகவும் மனமகிழ்ச்சியில் உள்ளார். இவர்களின் திருமண புகைப்படங்கள் தான் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.